Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திருக்கார்த்திகை தீபம் முன்னிட்டு நம்ம அகல் விளக்குகளை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுவும் மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு அம்மா கடை போட்டிருக்காங்க. ரோட்டில் தான் போட்டிருக்காங்க. அந்த கடை எங்கே இருக்குன்னு கரெக்டாக நான் உங்களுக்கு இப்போ இந்த இதில் காட்டுறேன் பாருங்கள். கபாலீஸ்வரர் கோயிலோட அந்த டெம்பிள் தெரியுது பார்த்தீங்களா? அந்த டெம்பிளுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயிலாப்பூர் விஜயா ஸ்டோர்ஸ் அந்த ஸ்ட்ரீட்டில் தான் இவங்க உட்காந்து கடை போட்டிருக்காங்க. ரொம்ப நியாயமான விலைக்கு இந்த அகல் விளக்குகளெல்லாம் அவங்க விற்றுட்ருக்காங்க. அவங்கக்கிட்ட நம்ம அகல் விளக்கு வாங்கினோன்னா அவங்களுக்கு அது வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. விலையும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. இப்போ நம்ம இந்த அகல் விளக்குகளெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த விலைகளை அவங்களே சொல்கிறத நீங்களே கேட்டுக்கலாங்க. இது பாருங்கள், புதுசாக புது வரவாக நிறைய அகல் விளக்குகளை வந்திருக்குங்க. எப்போ அகல் விளக்கு நம்ம ஒரு தட்டு வச்சு வைப்போம். விளக்குனாலே கீழே அடியில் ஒரு தட்டு வைக்கணும்னு வாங்க. அதை கூட ரொம்ப அழகாக தட்டு வச்சே இப்போ செஞ்சு வந்திருக்குங்க. புது வரவாக இருக்குது. அந்த அகல் விளக்கு எவ்வளோன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. அதையும் அவங்க கம்மி பண்ணி தரேன்னு கூட சொல்கிறாங்க. இந்த விளக்கு பாருங்கள், இதுவும் ஃபிஃப்டி ருபீஸ் சொல்கிறாங்க. இது ஜோடி ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒவ்வொரு விலை இருக்குங்க. ரொம்ப கம்மியான விலையிலேயே இருக்குது. பீங்கான் செட்டு விளக்கும் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பீங்கான் விளக்குகளை. பீங்கான் விளக்குகளும் இருக்குது, மண் அகல் விளக்குகளும் நிறைய இருக்குது. அதுவும் நிறைய டிசைன்ஸில் வந்திருக்கு. ஆறுமுக விளக்குகளும் இருக்குது. இந்த விளக்கு காற்றுல அணையாமல் இருக்கிற மாதிரி மூடி போட்ட ஒரு அகல் விளக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதை நம்ம வீட்டு வாசலுக்கு வெளியில் வச்சாலும் காற்றுல எதுவுமே அணையாது, விளக்குப்பாட்டு தானே எரியும். அந்த மாதிரி மூடி போட்ட விளக்கும் இருக்குது. ஐந்து முக விளக்குகள் இருக்குது, ஆறு முக விளக்குகள்.
ஆ இது சொல்லுங்க. இந்த பிள்ளையார் அகல் இரநூத்தி ஐம்பதுங்களா?
இரநூத்தம்பது ரூபாங்க.
அழகா. ஆ இந்த அகல்
இது நூற்றம்பது ரூபா.
நூத்தி ஐம்பது.
இது இரநூத்தம்பது ரூபா காமாட்சி.
நீங்கள் விளக்குகள் வேணும்னா நேரில் வந்து பார்த்து தொட்டு பார்த்து உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குமோ நீங்கள் பார்த்து வாங்கலாங்க. அவங்க விலையை ஒவ்வொன்றா இப்போ சொல்லுவாங்க.
இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபாங்களா?
ம்.
சரி, கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ, கம்மி பண்ணி கொடுப்போங்க.
அழகா.
இந்த விளக்கு பாருங்கள், நியூ கலெக்ஷனுங்க. காமாட்சி விளக்கு, அதுவும் பீங்கானில் ரொம்ப அழகாக இருக்குது.
இரநூத்தம்பது.
இரநூத்தம்பது. இதுவும் இரநூத்தம்பதுங்களா?
நூற்றம்பது.
நூற்றி ஐம்பது. ஓ சரி, நூற்றி ஐம்பது. சரி.
இது வந்து நூறுரூவாங்க கணேச விளக்கு.
நூறுரூவா. ம், கணேஷ். ஆ. அடுத்து
இது நூறுரூவாங்க. நூற்றி இருபது.
நூத்தி இருபது.
ம்.
ம். நல்லா சத்தமா சொல்லுங்க, அப்பதான் அவங்களுக்கு கேட்கும்.
ஆ, நூற்றி இருபது.
ஆ. அழகா இருக்கு.
இது வந்துங்க இப்போ புதுசாக அந்த விளக்கு.
புதுசா வந்திருக்கா?
ஆ, புதுசுங்க அந்த விளக்கு.
ஆ.
இது வந்து நூற்றம்பது ரூபா.
நூத்தி ஐம்பது ரூபா.
ம்.
ஓ சரி. இது எவ்வளவு சொன்னீங்க?
நூற்றம்பது.
நூத்தி ஐம்பது.
ம்.
இது உள்ள அகல் வச்சிடணும்.
அதுக்குள்ளே அகல வச்சிடணும்.
ஆ, அதான் அதான். இது உள்ள அகல் தூக்கி வைக்கணும். நம்ம வச்சா அந்த தீபம் அது உள்ள தெரியும். ஆ. ஓ, இது வந்து இது ஆ.
ஆ, இது வந்து நாட விளக்கு.
ஓ, அகல் அகல் நம்ம எடுத்து உள்ள வைக்கணும்.
ஆ.
ஓ, இந்த மாதிரி அகலை தூக்கி நம்ம அழகா உள்ள வச்சா சூப்பரா இருக்கு. ஆ, அழகா இருக்கு. சரி சரி சரி. அதுக்கப்புறம்
இதை பார்த்துட்டீங்களா? இதை போட்டீங்களா?
இதை காட்டுங்க. ம். இது எவ்வளோ?
முந்நூறுரூவாங்கம்மா. வந்தால் குறைச்சி கொடுக்கலாம்.
முந்நூறு ரூபாய். இதுல நல்லா தண்ணி ஊத்தி நம்ம பூவெல்லாம் போட்டுட்டு பிள்ளையார் ரொம்ப அழகா இருக்காரு.
ஆ, வந்தால் பூ போட்டு, ஆ, பூவெல்லாம் போட்டு ஆ.
இந்த இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ்லேயும் வச்சுருக்காங்க. இதுலேயே இன்னொன்று க்ரீன் கலர்லேயும் பிள்ளையார் வச்ச மாதிரியும் லக்ஷ்மி தேவி வச்ச மாதிரியும் விளக்குகளை நிறைய மாடலை இவங்க வச்சுருக்காங்கங்க. காமாட்சி அம்மன் தீபம் பீங்கானில் இது புது வரவுங்க. பார்க்க அவ்வளோ அருமையாக இருந்தது. இந்த விளக்கு யானை விளக்குங்க. உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சுங்க. அந்த யானை பாருங்கள், அது அந்த யானைக்கு மேலே அகல். இது ரெண்டு விளக்கு வாங்கி நீங்கள் வாசப்படியில் வச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது ஜோடி இரநூறுபா அப்படின்னு சொன்னாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பது முக விளக்கும் இருக்குங்க. அந்த ஒன்பது முக விளக்கில் பார்த்தீங்கன்னா அம்மன் இருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க இந்த ஒன்பது முக விளக்கு. இப்போ ரொம்ப அது லேட்டஸ்ட்டாக இது போயிட்டே இருக்குங்க. இந்த ஒரு விளக்கு வீட்டில் வச்சாலே அவ்வளோ நல்லது அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்கங்க. அவ்வளோ ஒரு அருமையான விளக்கு, நவகிரக விளக்கு. நீங்கள் இந்த வியாழக்கிழமை குரு பகவானை வேண்டணுமா அப்போ இந்த விளக்கு ஏற்றலாம். சனீஸ்வர பகவானை வேண்டணுமா இந்த விளக்கு ஏற்றலாம். நம்ம நவகிரக தோஷம் நம்மளுக்கு அண்டாமல் இருக்கணும், நவகிரகத்தோட நமக்கு அருள் வேணும்னா அந்த விளக்கை தாராளமாக ஏற்றலாம். அம்மன் அதில் நடுவில் பொருந்திருக்கனால அந்த விளக்கு ஏற்றுறது மிகவும் சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் எத்தனை வகையான விளக்குகள் இருக்குது. லக்ஷ்மி விளக்கு, பிள்ளையார் விளக்கு, அந்த மாதிரி நிறைய விளக்குகள் இருக்குது. இந்த அகல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய அகல் மூணு பத்து ரூபா சொல்கிறாங்கங்க. அதில் கொஞ்சம் சி சிறியது இருக்குது, ஆறு அகல் பத்து ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு அகல் அந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அது அஞ்சு அகல் பத்து ரூபான்றாங்க. என்னை கேட்டால் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது இந்த விலையெல்லாம்.
பாருங்கள், இதுதாங்க அவங்க கடை. நிறைய இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்ணியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.